பூஜா காட்டுப்பகுதியில அவ அம்மா அப்பாவோட சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. ஒரு நாள் அவ அம்மா அப்பா அவளை வீட்டில் விட்டுட்டு வெளியில கிளம்பினாங்க. போகும்போது பூஜாவை வீட்லயே இருக்கணும், வெளியில எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா பூஜா அவ அம்மா அப்பா பேச்ச மீறி வீட்டை விட்டு வெளியில போனா. அவ காட்டுல நடந்து போயிட்டே இருக்கிறப்போ எதிரில் ஒரு சூனியக்காரி வந்தா. பூஜா அந்த சூனியக்காரியோட தோற்றத்தை பார்த்து சிரிச்சா. உடனே அந்த சூனியக்காரி என்ன பார்த்தா சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பூஜாவை ஒரு எலும்பு கூடா மாத்திட்டு அங்கிருந்து போயிட்டா. பூஜா என்ன பண்றதுன்னு தெரியாம அழுதுட்டு இருந்தப்போ அங்க ஒரு வெள்ளை ஆந்தை வந்துச்சு. உனக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும், நான் சொல்ற மாதிரி செஞ்சா இந்த சாபத்திலிருந்து நீ விடுபடலாம்னு சொல்லுச்சு. பூஜாவும் என்ன செய்யணும்னு ஆந்தை கிட்ட கேட்டா. அதுக்கு ஆந்தை, நீ இந்த காட்டுல உள்ள பேசுற கேரட்டை கண்டுபிடிச்சு அதை சாப்பிடணும். ஆனா அதை சாப்பிட்றது அவ்வளோ சுலபம் இல்லை. நீ அந்த கேரட் கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொன்னாதான் நீ அதை சாப்பிட முடியும் அப்படின்னு ஆந்தை சொல்லுச்சு. சரின்னு பூஜாவும் அந்த பேசுகிற மந்திர கேரட்டை தேடி போனான். அந்த கேரட்டை பூஜா கண்டுபிடிச்சா. அப்போ அந்த கேரட் அவகிட்ட ஒரு கேள்வி கேட்டுச்சு. இது ஒரு நிறம், ஆனால் நம்மளால் அந்த நிறத்தை சாப்பிட முடியும், அது என்ன நிறம்னு சொல்றியான்னு கேரட் கேட்டுச்சு. பூஜா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இதுக்கு விடை ஆரஞ்சு அப்படின்னு சொன்னான். பூஜா சரியான பதில் சொன்னதால அந்த கேரட்டும் அவளை சாப்பிட அனுமதிச்சுது. பூஜா கேரட்டை சாப்பிட்டுட்டு பழைய உருவத்துக்கு மாறிட்டா. அப்புறம் வீட்டுக்கும் போயிட்டா. இனிமே அம்மா அப்பாக்கு தெரியாம எதுவும் செய்யக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டா பூஜா.